ஓம் சாந்தி. நாள் முழுவதற்குமான ஏற்பாடு அமிர்த வேளை முதல். உங்கள் தொழிலை நினைவு கொள்ளுங்கள். அமிர்த வேளை மற்றும் பின் நாள் முழுவதிலும் நடுநடுவில் நான் யார் என்று உங்கள் தொழிலை நினைவு செய்யுங்கள். ஏனெனில் காரியம் செய்ய செய்ய நான் ராஜயோகி ஆவேன் என்ற நினைவு அமுங்கி போய்விடுகிறது. எனவே இமர்ஜ் செய்யுங்கள், வெளியே கொண்டு வாருங்கள். நான் ராஜயோகி தானே என்று சாதாரணமாக நினைக்காதீர்கள். ஆனால் ராஜயோகியின் சீட் மீது செட் ஆகி இருங்கள். இல்லாவிட்டால் போக போக கர்மத்தில் பிஸியாக ஆகிவிடும் காரணத்தால் யோகம் மறந்து விடுகிறது. கர்மம் மட்டுமே இருந்து விடுகிறது. ஆனால் நீங்கள் கர்ம யோகி இணைந்தவர்கள் ஆவீர்கள். யோகி எப்பொழுதுமே ஆளும் சக்தி, கட்டுப்பாட்டு சக்தி கொண்டவராக இருக்க வேண்டும். பின் ராஜயோகி இரட்டை சக்தி உடையவர்கள் ஒரு பொழுதும் வீணானதை யோசிக்க முடியாது. எனவே இப்பொழுது அல்லது எப்பொழுதாவது என்று கூறாதீர்கள். ராஜயோகி வீண் ஆக்கலாம் என்று யோசிக்கக்கூடாது. அமிர்த வேளை முதல் இரவு வரை தந்தை மற்றும் சேவை, இதை தவிர எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாதிருக்கட்டும். தந்தை கிடைத்துவிட்டார் மற்றும் சேவாதாரி ஆனீர்கள். ஏனெனில் என்ன கிடைத்துள்ளதோ அதை எவ்வளவு பகிர்ந்தளிப்பீர்களோ அவ்வளவு அதிகரிக்கும். ஒன்று கொடுத்து கோடி பெறுங்கள். நாம் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானர். கஜானா நிரம்பி இருக்கிறது என்பதையே நினைவில் கொள்ளுங்கள். யாரை உலகம் தேடிக்கொண்டிருக்கிறதோ அவருக்கு நாம் குழந்தைகள் ஆகியிருக்கிறோம். துக்கத்தின் உலகத்திலிருந்து ஒதுங்கிவிட்டோம், சுகத்தின் உலகத்தில் சேர்ந்து விட்டோம். எனவே சதா சுகத்தின் கடலில் மூழ்கி இருந்து அனைவரையும் சுகத்தின்.